மவல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்கிதடி.
கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அடி அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொறுத்த மடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. நம் ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால வட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அடி நீ பெத்த ஏ மெத்த ஏ ரகமா கொத்தோடு முத்து தரவா. அடி நடி
என்னடி ராக்கு மவல்லாக்கு நெளிப்பு.
நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்கூத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தை மல்லி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அப்படியே இந்த ஏ இந்த ஏ இந்த
தெய்வான தெய்வான சக்கரத்தை மல்லி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. யார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாம நான் உன்னை திரையெடுப்பேன் ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் மொழி என் கை கல்யாண வைபோகமே.
கானகத்தில் பாட்டு பாடும்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து குறையா.
எப்படா இருக்கு? நம்ம என்ன செய்யறது? ஆமாம், சரி, இன்னொன்று முடிஞ்சிடும்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரியா? இப்படி கேட்கிற நீ யாரியா?
இவ்வளவு சவுடால வந்து கேட்கிறீங்களே, முதல்ல நீங்க யாரு?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
உங்களுக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சரி நான் சொல்றேன்.
என்ன சொல்ல போறீங்க?
நீ என்ன கேட்க போறீங்க?
நான் என்ன வேணாலும் கேட்பேன்.
நான் என்ன வேணாலும் சொல்லுவேன்.
என்ன வேணாலும் சொல்றது லூசுதான் சொல்லும்.
என்ன வேணும் கேட்கிறேன், அது பைத்தியம் தான் கேட்கும்.
என்ன கேட்கிறேன்னா அதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
இந்த சட்டம் எனக்கிட்ட போடக்கூடாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா இங்க பாருங்க.
வேற ஆட்ட பேச
ரொம்ப பேசுனா சப்பு சப்பு சப்புன்னு கொடுத்துருவேன். அப்புறம்
கொத்தோட பிடிச்சி மூணே ஆத்து நாய்க்கு எரிஞ்சிட்டு போயிருவீங்க தெரியுமில்ல.
ரொம்ப மப்பா பேசக்கூடாது.
நீங்க என்கிட்ட வம்பு வந்த மாதிரி என்கிட்ட பேசப்படாது.
என்கிட்டலாம் ஒன்பது உனக்கு தெம்பு பத்தாது.
என்கிட்ட நீங்க வம்பு பண்ணி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்காது.
நான் எப்போதும் அன்பான ஆளுதான்.
சொல்லுங்க. நான் ரொம்ப அறிவான ஆளு, அதையும் பார்க்கலாம்.
அதையும் பார்க்கலாம். உன்னோட அறிவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுவோம்ல கொஞ்ச நேரத்துல.
உங்க அன்பு என்னங்கிறது இப்ப நான் தெரிஞ்சுக்கலாம்.
சரி பாப்பம்யா, என்ன கேட்க போற?
நீங்க நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர்ல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
ஏய்,
இல்ல என்ன விஷயமா வந்தீங்கன்னு?
இங்க ஒரு கலகம் நடத்த வேண்டும்.
வேணா என் தெய்வமே, இருக்கிறதே மொத்தத்துல எண்ணி பார்த்தா இருபது பேர் தான் இருப்பாங்க. இதை கலகம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடாதே, நல்லா இருப்பியா. அப்புறம் ஆ
அந்த கலகம் கிடையாதியா, என்னுடைய கலகம் நற்கலகம்.
ஓஹோ,
கால் வைத்தால் கலகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஆமா ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
ம் சரி, உங்க பேரு?
நாரத மகாமுனிவன்.
என் தெய்வமே, என் கடவுளே, நீங்க தான் நாரதரா?
நானே தான். நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு தான் சாமி உங்களை சீனிக்கிற உயிரோட பார்க்கிறேன். இல்லை ஓவியங்களை பார்த்திருக்கீங்க, வரைபடங்களை பார்த்திருக்கீங்க, ஓய் ஓய்னு கத்தாதியா, பயமா இருக்கல், நெஞ்சு அடைக்குது இல்ல.
ஓஹோ ஹோ, அப்பெல்லாம் அடைக்கக்கூடாது.
ஆ சரி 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 சரி, நீங்க தான் நாரதர்.
சத்தம் இல்லைன்னு சபைக்கு வரக்கூடாதியா? ஆ நானே தான்.
மேலத்துலேருந்து வந்திருக்கியா?
ஆமாம்.
ஏன் வேலை வெட்டி எது இல்லையோ?
என்ன வேலை வெட்டியதில்லை?
இல்லை எது வேலை இல்லாம
என்னுடைய வேலையே கலகம் பண்ற வேலை தானையா.
கலகம் பண்ணுங்க. இங்க எதுக்கு வந்திய?
அதுதான் சொல்லிட்டனே, இங்க ஒரு கலகம் நடத்தணும்னு.
வேணாம்னுங்கிறீங்க, கலகம் வேணாம்.
அந்த கலகம் இல்லையா, நான் சொல்ற கலகம் வேறயா.
ஆ சரி, என்ன கலகமா இருந்தாலும் சரி. சரி, உங்களை பத்தி உங்க குடும்பத்தை பத்தி லேசா விசாரிக்கலாமா?
கேளு கேளு.
ஏன்னா உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்னைக்கு தான் முத முத பார்க்குறேன், அதனால விசாரிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ம் ம்
உங்க பேர் நாரதர், மேலத்துல வந்திருக்கியா?
ஆமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ என்ன பண்ண வச்சா நடத்தினிய?
நான் பண்ண வச்சு நடத்துறேன், ஒன்றை வச்சு தேவையா உமக்கு? அது ஏன் சௌரியம்யா?
கே எப்படி ஐம்பத்தி ரெண்டு சமாளிக்கிறீங்க?
என்ன ரிஷி பிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது.
ஏக்கா சுண்டல் பூரா காலி ஆயிருச்சா? ஆ என்ன மாமா இருக்கு? சட்டி மட்டும் தான் இருக்கா? இருக்கா இருக்கா. சரி சரி, அப்புறம்
சட்டி எப்படி போடுறது?
என்ன சட்டினா போடுற சட்டியா?
பூமர.
சை சைடிச்சுக்கா? அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லை மாமா, நீ வேற சும்மா கிடங்கிட்டு. ஐயா ஆ கேட்டுக்கிறீமா?
சரி சரி. ஆ கேட்டு கேட்டுக்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம் ஆமாம், சரி சரி இருக்கட்டும். இப்போ எதில் விட்டு
அங்கே கேளு, இப்போ கேட்டையில் அங்கே கேளு.
மாமா, எதில் விட்டு நிமிந்து உட்காரு மாமா.
சட்டியில் விட்டுருக்காரு.
சட்டியில் விட்டேனா? ஐயோ ஐயோ கடவுள். சரி.
ரிஷி பிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது.
ஆ
நாங்கள் அப்படி பார்த்தா போதும், பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துடும்.
ஓ ஆ
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
ஆ
நீங்க
நீங்கள் பார்த்தா வரோம்னா நாங்கள் செஞ்சா ஆமா, என் பேச்சு சரியில்லைன்னு பத்து ஊரில் சொல்லுங்க, நாடகம் புழு புழுன்னு புக்காகும்.
உன் பேச்சு சரியில்லையே.
ஏயா என்னையா பேச்சு சரியில்லை, நீங்கள் பார்த்தா வரோம்னா நாங்கள் ஓ அவ்வளோதான்.
அதை ஒழுங்கா சொல்லியா?
ஒழுங்கா சொல்ல முடியாது. ஏன் பத்து பேர் பொம்பளை பொம்பளை ஆள் பத்து பேர் உட்காந்து நாடகம் பார்க்கறது பிடிக்கல.
ஏன் வாயில் அது புண்ணு வந்திருக்கா? ஏன்
நீங்கள் பார்த்தா வருமுன்னா நாங்கள்லாம் ஓ தான் பிள்ளை பிறக்கும். முழுத சொல்ல முடியாதியா?
ஏன் சொல்லியா?
அதை சொன்னான்னா தாய்மார் ஊரா வாயில விளக்க மாத்த எடுத்து அடிப்பாங்க.
எதுக்கு அடிப்பாங்க?
ஆ எதுக்கு அடிப்பாங்க? சொன்னதுக்கப்புறம் அடித்ததுக்கப்புறம் தெரியும்.
சரி, ஒரு தடவை சொல்லித்தே பாரு.
வேணாம் என் கடவுளே வேணாம், நான் அடி வாங்க தயார் இல்லை.
சரி, இங்க ஒரு சிரிப்பா சிரிக்குது வர்றா.
ஆ சரி கேட்டேன். இவ்வளோ நேரம் நான் ஏன் வர்றேன் தெரியுமா? இந்த மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு போட்டுக்கல எங்கள் அக்கா அக்காத்தான் நான் இப்படி பரபரப்பாகவே வர்றேன். ம் அவங்க தான் ஒரு ஆளுத்தான் உட்காந்து நல்லா விடிய விடிய நாடகம் பார்க்குறாங்க.
அது என்ன என்ன காரணம்?
உண்மையாக சத்தியமாக சொல்கிறக்கா, உண்மையாக சொல்கிறக்கா.
ஓஹோ, ஆ
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, என்னை மதித்து உட்காந்துருக்கீங்களக்கா, அதுக்கு தான் சொல்கிறேன். பெருமையாக தான் சொல்கிறேன், உங்களை குறைவாக சொல்ல மாட்டேன். என்னவாம்மா வீட்டில் சண்டையா? என்னத்தையாவது சொல்லி விடுறது. பொம்பளைய உட்காந்து நாடகம் பார்த்தா வீட்டில் சண்டையா? ஆ அதுதான் இங்கே சந்தோஷமா பார்க்குறேன்.
சரி, அங்கே சண்டை இங்கே சந்தோஷமா பார்த்துட்டு போட்டோம், அவ்வளோதானே. ஆமாம், ஆ
ஆ அவர் தான் புருஷனா? அது சரி சரி. யார் யாருக்கு வம்ப கட்டி விட்டு போயிடாதக்கா, மேற்கொண்டு ஊர் புருஷனை போய் அவங்க புருஷன் சொல்லி மேற்கொண்டு இது வேற. ஆ சிரிப்பை பாருங்க, பகுமானம் அள்ளுது.
சரி சரி, ம், நல்லா இருக்காங்க.
சரி சாமி, நல்லா இருப்பியா? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா சாமி? சாமி கூட்டம் குறைவா இருக்கிறத விட அவங்கள பார்க்கறது நம்மளுக்கு சந்தோஷம்.
ஆ ஆ நான் என்ன சொல்றேன்னா, இங்கே பாரு, நாலு பேர் பார்த்தாலும் நமக்கு நாற்பதாயிரம் பேர் பார்த்ததுக்கு சமம்.
பத்து பேர் உட்காந்து உண்மையிலேயே உங்களை பத்து பேர் பார்க்கறல்ல. நான் அதுதான் உண்மை. நான் எப்பவுமே இந்த கூட்டம் குறைவா இருக்கேன், எதுக்கு போறேன் வெளியில போறேன், எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுகளை மாத்திரம் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன்.
ஆ ஆ
எப்பவுமே என் வேலையை நான் சரியா பார்ப்பேன். என் டயத்தை நான் எடுத்துக்கிருவேன், மத் மற்றவ டயத்தை நானும் எடுக்க மாட்டேன்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
என் பழக்கம் அதுதான், அவ்வளவுதான்.
கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அவ்வளோதான்.
ஆமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அம்மா நல்லா இருக்காள சாமி?
ம் நல்லா இருக்காங்க.
உண்மையிலேயே உங்களை சந்திச்சதுல அவ்வளோ மகிழ்ச்சி. உங்க அப் உங்க அப்பா பேர் என்ன சாமி?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பிரம்மா படைக்கிறார்.
என்ன வேலை பார்க்க, எதை எதை படைக்கிறார்?
நாலு வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் சீவராசிகள்.
ஓ, எல்லா உயிரையும் படைக்கிறது உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்ச படைச்சது,
என் தந்தை, என் பிதா, எங்கப்பா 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 எங்க அப்பா.
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தானே?
ஆமா,
சரி சரி. இப்ப நீங்க பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு
சின்ன சந்தேகம் தான்.
கேளு.
நான் பிறந்தது யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு தான்.
இல்லை, நான் பிறந்தது யாருக்குன்னு கேட்டேன்.
அதே எங்க அப்பாவுக்குன்னு
ஓ, நான் பிறந்தது யாருக்கு?
அதைத்தாயா சொல்றேன்.
நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு.
எங்க அப்பாவுக்குயா?
அட எங்க அப்பாவுக்குங்க.
அட எங்க அப்பாவுக்குயா?
என்ன என்ன காரணம்?
காரணத்தை சொல்றேன் கேளு. உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தண்டத்துக்கு உழைக்க இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டம்.
ஆ
பிறக்கும் போது முண்டம், கடைசியில் இருந்து சுடுகாட்டுக்கு போகும்போது முண்டம், இடையில வாழ்ந்து என்னத்தை தான் கண்டம்.
ஆமா ஆமா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கடைசியில் குளிக்கல போய் போட என்ன செய்வேன், அருணாக்கரோட அத்துக்கிட்டு விட்டுருவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
இதுலேயும் பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, மூக்கில் மூக்குத்தி இருக்கான், காதில் கம்மல் இருக்கான், கையில் எதுவும் தடை இருக்கான், காலில் மிஞ்சிருக்கான்னு பார்ப்பேன்.
ம். ஆமாம். ஆ.
எடுத்து பார்ப்பேன், வரலையா அறுத்து போட்டு அம்மனமாக போட்டு அமைக்கிடுவேன்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உலகம் விஞ்ஞான உலகமாயிருச்சு அப்படின்னு உள்ளே தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான்.
சரி. ஆ.
அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது.
ஆ.
எவன் சாம்பலே தான் கொடுப்பேன், அதைத்தான் நம்ம வாங்கிட்டு வரணும்.
சரி. ஓ.
அப்படி ஊருக்கு தெரிஞ்சு செய்யறது உங்கப்பா.
ரோட்டில் ஓட்டு.
டேய், ஊரறிய திருமணம் செய்கிறதியா?
ஆ. அப்படி சொல்லுமையா.
ஆமா.
ஆ.
ஒருத்தனுக்கும் தெரியாம நடுவில் சோழி பார்த்துட்டு போறது எங்கப்பா வேலை பார்க்கறது இருட்டுக்குள்ள.
சோழின்னா வேலை பார்க்க இருட்டுக்குள்ள.
அதனால இப்படி திருட்டுத்தனமா வந்து நிற்கிறேன்.
சரி சாமி, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் சாமி. ஆ ஆ உங்கள் அப்பா பேர் என்ன? நான் அதைத்தானே இப்போ கேட்டேன்.
இப்போ தானே சொன்னேன்.
ஆ.
இப்போ சொன்னா சொல்லலையா? எங்கள் அப்பனுக்கு மொதல் அஞ்சு தலை இருந்துச்சு, இப்போ நாலு தலை. அஞ்சு தலை வந்து சிவபெருமானுக்கு இருக்கு. அதே மாதிரி அஞ்சு தலை இன்னும் ரெண்டு பேருக்கு இருக்கு. எங்கள் அவரை சொல்ல சொல்லு பார்ப்போம். எங்கள் அப்பாவுக்கு மூணு தலையாம். சரி, அது வந்து எங்கள் அப்பா மும்மூர்த்திகளால் பிறந்த தத்தாத்திரேன்னு சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு தான் மூணு தலை. ஏன்னா மும்மூர்த்திகளும் அனுஷாதை விட போய் குழந்தையாக மாறி இருந்தாங்க, தொட்டில் ஆடி கிடந்தாங்க. அத்திரிமனுடைய மனைவி அனுஷாதேவி. நான் அதுக்கு காரணம் நான் தான்.
ம்.
இரும்பு கடலை கொண்டு கொடுத்தேன், முப்பெரும் தேவி வறுத்து கொடுக்க முடியலை.
சரி.
முப்பெரும் தேவியுமே வறுத்து கொடுக்க முடியாத அந்த இரும்பு கடலை சாதாரணமாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனுஷாதேவி வறுத்து கொடுத்தா, இதை போய் தேவலோகத்தில் உள்ள முப்பெரும் தேவிட்டே, அதாவது கலைமகள் அலைமகள் மலைமகள் முப்பெரும் தேவிகிட்டையும் சொன்னேன் சொன்னேன் ஆஹா அப்படின்னு அவங்க பூலோகத்துக்கு இறங்கி வர்றதுக்கு முன்னால் அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அனுஷாதேவி போய் அசிங்கப்படுத்திடுவான்னு சொல்லி மும்மூர்த்தி அனுப்பி வச்சாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேர்த்தையும் அனுப்பி வச்சாங்க. மூணு பேரும் போய் என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போய் அன்னம் பரிமாறுவதற்கு கேட்குறாங்க. அப்போ வந்திருப்பவர்கள் மும்மூர்த்திகள் என்று அறிகின்றாள் அனுஷாதேவியாகப்பட்டவள். இவங்க உணவு பரிமாற வந்து உட்கார்ந்திருக்கும் போது இந்த சிவன் என்ன பண்ணாரு, அப்படி காற்றை ஏவி விட்டு நிர்வாணமாக படைச்சாதான் இவங்க சாப்பிடும்னு சொல்றாங்க. அப்படி அவளும் நிர்வாணமாக வருகின்றாள். அப்படியே கூந்தலை முன்புறமாக மறைத்து கொண்டு நிர்வாணமாக இருக்கும் பொழுது சிவன் அப்படி காற்றை ஏவி விட்டு இந்த கூந்தலை விலகச் செய்கிறார். அப்போ பார்த்தாள், ஏன்னா அவள் கற்புக்கரசி அல்லவா, ஞானத்தால் அறிகின்றால் வந்திருப்பது மும்மூர்த்திகள் என்று தன்னுடைய கமண்டலத்தை நீரை எடுத்தால் கணவனை நினைத்தால் கற்புக்கரசி என்ற காரணத்தாலே மூணு பேர் மேலே தரிச்சா மும்மூர்த்திகளும் சிறு குழந்தைகளாக மாறி அனுசுயாதை விட தொட்டில்ல குழந்தைகளாக மாறி கிடந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த விஷயத்தை போய் திரும்பவும் நான் மூ முப்பெரும் தேவிட்டையும் போய் சொன்னேன். மூணு பேரும் பூலோகத்துக்கு வந்தாங்க. அனுசுயா தேவிட்ட போய் மடிப்பிச்சை கேட்டாங்க, எங்களுடைய கணவனை கொடுங்க அப்படின்னு. அப்பத்தான் மும்மூர்த்திகளையும் அனுசுயா தேவியாகப்பட்டவள் விடுவித்து கொடுத்தால் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக மும்மூர்த்தியினுடைய அம்சமாக மூன்று தலையோட தத்தாத்திரேயன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இந்த பூலோகத்துக்கு கிடைச்சு. அப்புறம் எங்கள் அப்பனுக்கு மூணு தலைன்னு சொன்னால் நான் எப்படி ஏற்றுக்கிற முடியும்? அஞ்சு தலை இருந்துச்சு, ஒரு தலையை சிவன் பிச்சை எடுத்தாரு.
நாலு தவறு தலை தான் இருந்துச்சு. அந்த தலையாகப்பட்டது சிவனுடைய கட்டவரலை கவிக்கிருச்சு. இங்கே பக்கமாக ஓடினார், இது எப்படி அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தினுடைய பாட்டை நாராயணன் என்ன பண்ணாரு, கோமாளியாக அவதாரம் எடுத்து அந்த தலைக்கு முன்னால் வந்து ஆடினாரு. தலை சிரிச்சிச்சு, விரல் விடுபட்டுச்சு. அதையே கபாலம் எடுத்துக்கிட்டு சிவனாகப்பட்ட என்ன பண்ணாரு, இன்னைக்கு சுடுகாட்டில் ஆடிக்கிட்டு இருக்கிறார். சிவனுக்கு அஞ்சு தலை, இன்னும் ரெண்டு பேருக்கு ஒரு பெண் தெய்வத்துக்கும் இன்னொருத்தருக்கும் அஞ்சு தலை இருக்கு.
அதான் மகளிட்ட வாங்கினேன்,
அது யாருக்கு? ம்
நம்ம மகளிட்ட வாங்கினேன், இங்கே வாங்கினேன் இங்கே.
அப்புறம் வாங்க, அங்கே யாராவது சொல்லணுமே, அவரை போய் சொல்லணுமே. அப்புறம் நான் ஏன்னா எனக்கு அப்புறம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல எல்லாரும்.
ஆமாம்
அப்போ அந்த திரும்ப அவர் சொல்லியிருக்காரு, வரத்தை கொடுத்துட்டு ஏன் ஒளிஞ்சாரு அப்படிங்கிறாரு.
சரி, நான் என்ன சொல்றேன்
வரத்தை கொடுத்துட்டு ஏன் ஒளிஞ்சாருன்னா, இந்த பூலோகத்துக்கு ஹரிகரசுதன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பன் பிறக்கணும், அது நியதி. வரத்தை கொடுத்து போய் ஒளிஞ்சிட்டாரு. அப்புறம் பாட்டை நாராயணன் என்ன பண்ணாரு, மோகினி அவதாரம் எடுத்தாரு, பத்மாசுரனாகப்பட்ட.
இப்போ நான் என்ன கேட்டேன் சாமி, நான் என்ன சொல்றேன்னா நீங்க ரெண்டு கேள்வி இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அவரை அடக்கிறதுனா நீங்க ரெண்டு கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
அப்ப அவரை அடக்கியா? நான் கேட்டுட்டேன், அந்த கேள்விக்கு என்ன பதில் இல்லை.
இப்ப இப்ப நான் கேட்க, நீங்க இதை பத்தியே ஒரு கேள்வி கேளுங்க.
இப்ப நான் கேட்டேன் அஞ்சு தலை யாருக்குன்னு கேட்டேனே.
ஆ அதை சொல்லுங்க இப்ப நீங்க.
இல்ல இல்ல, அவருடைய விவரம் எங்க அப்பாவுக்கு மூணு தலை அப்படின்றாரு.
ஆ அதானே.
அப்ப அவர் விவரம் அப்படித்தானே இருக்கும். இதுல என்ன நான் சொல்றேன்னா, இப்படி போய் நம்ம கே இரியா நான் சொல்றேன், இப்படி ஊர்ல போய் நம்ம கேட்டோம்னா அவர் நான் கேள்வி கேட்டேன், அவர் பதில் சொல்ல, நம்ம பெரிய ஆள் அப்படின்னு ஊர்ல காட்டிக்கிறது, வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
ஆ சரி, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆ ஆ ஆ ஆமா, அவர் அவர் அப்படி இப்படி வர்ற ஆளுக்கு பூரா பேசுறது அப்படி.
அப்படி கேள்வி கேட்டு இப்படி ஒரு விஷயத்தை கேட்டா அவர் சொல்லலை.
ஆமா,
இப்ப நான் கேட்கிறேன், அவர் மூணு தலை எங்க அப்பாவுக்கு மூணு தலை சொல்ல, எங்க யாராவது சொல்ல சொல்லுங்க.
ஒண்ணுமே படிக்காம
பிரம்மாவுக்கு மூணு தலை அப்படின்னா யாராவது ஏத்துக்கிற முடியுமா? இப்ப நான் கேட்கிறேன், அஞ்சு தலை சிவனுக்கு இருக்கு, இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு அஞ்சு தலை இருக்கு, யாருக்கு?
ஒண்ணுமே. சிவனுக்கு நெற்றிக்கண்ணு வந்துச்சு, அது எப்படின்னு கேளுங்க. நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் அந்த சொல்லி சொல்லி தெரிஞ்சிடும்.
ஆ கேளுங்க, சிவனை பத்தி பேசுற நினைச்சா எவ்வளவோ பேசலாம்.
அது ஆதி பராசக்தியிலிருந்து வந்துச்சு அப்படின்னு அதுல அங்கிருந்து வந்துச்சு. நான் தான் இந்த இளங்குடியை போய் ஏன் ஆலமரத்துல கட்டுறாங்கன்னு கேட்டேன், அதை சொல்ல தெரியல.
பொதுவான கேள்வி தானே, எங்க சொல்லுங்க பாப்பான்.
கிராமத்தில் நடக்கிறதானே.
ஆ சரி மாமா, சரி மாமா.
இந்த மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுத்த மாதிரி தான்.
ஆ சரி, அவ்வளோ மா சாமி, ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம். இல்லை இல்லை,
அவர் ரெண்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சொன்னது மாதிரி.
அதைத்தான் இது இல்லை, இது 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 யாருன்ற நம்ம மாதிரி மேடையில் யாராவது பேசியிருப்பாங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து சொல்றது.
ஆமா, அத அவங்க அவங்களே அடிச்சிருப்பாங்க பிராடா, அதை இவங்க கேட்டுக்கிட்டு வந்து இங்க நம்மளுக்கிட்ட அடிக்கிறது.
ம் ஆமாம், அது உண்மை, அதுலேயும் உண்மை பொய் கலந்துருக்கும்.
யாரு உண்மையை பேசுறாங்க? சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு தெரிஞ்சது அவர் கேட்டாரு. நீங்க சொன்னது மாதிரி அவர் பெருமையா நினைச்சுக்கிறாரு. நம்ம ரெண்டு கேள்வி கேட்டா அவருக்கு பதில் தெரியலேன்னு.
ஆமாம்
நம்ம கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல அவரு. என்னங்க இப்ப
ஆமாப்பா ஆமாப்பா. ஆ சரி வாங்க.
நாங்க பேச ஆரம்பிச்சா யாரும் தாங்க முடியாது. ஏதோ சரிதான் அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். சரிங்களா சாமி? ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி ஆ சரி பரவாயில்ல.
ஆமா, சிரிச்சிரிச்சே ஆத்தன.
என்ன பத்தி இல்லையா, வேற ஒன்றும் இல்லை.
எங்க எங்க அக்கா வேற, என் செல்லக்குட்டி வேற தூங்கிருச்சா, நான் என்ன செய்வேன்? தூங்கிறாத காய், தூங்கிறாத.
ஆ வெக்கம் வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு, அதுவும் படுத்துருச்சு.
எங்க அக்கா, எங்க அக்கா அது. ஆமா, தூங்கிறாத செல்லக்குட்டி, தூங்கிறாத.
ஆ சரி சரி, என்னை பற்றி இவ்வளோ நேரம் விசாரணை பண்ணீங்க, நீங்கள் யார்?
சரி, நான் வந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரன், காவலுக்கு வந்திருக்கேன்.
நீங்கள் நீங்கள் சொந்தக்காரரா வேலைக்காரரா?
காவலுக்கு வந்திருக்கேன்.
காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, அந்த ஆ ஆமா.
சரி, இங்கே வரணும்ல. காவலுக்கு வந்திருக்கீங்க. உள்ள குரல் கேட்டதே, யார் அவர்கள்?
இரண்டு பெண்கள். ஒன்னு வள்ளி, இன்னொன்னு என் ஆளு சப்பட்டை.
ஆளு சப்பட்டையா?
ஆமா, ஒரு காலத்துல உருண்டியா இருந்துச்சு.
அதன்னே ஆளு சப்பட்டைங்கிற என்ன இருந்துச்சு?
நம்ம ஆளுக்குத்தே முகம்
ஓஹோ,
பூரா அடிச்சு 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 சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
சரி, நம்ம பண்ணிட்டு போறாங்க.
ஏப்பா ஏய் ஆ ஆ ஆ அமனமா வருதாம்ல, அமனமா வருதாம்ல இந்த பிள்ளை.
ஐயோ,
சும்மா வந்தாலே சகிக்காது, இதுல அமனமா வேற. சீ.
சரியா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
சொல்லுங்கய்யா.
நீங்க யாருக்கு பிறந்தீங்க?
நான் பிறந்தது எங்க அப்பனுக்கு தான்.
அப்ப உங்க ஆத்தா பெக்கல?
ஆ ஆத்தா தான் பத்துச்சு. அப்புறம் அப்பே எதுல வைப்பாரு? என்னையா கேள்வி கேட்குறீங்க?
உங்களை உங்க ஆத்தா தான் பெத்துச்சு.
ஆத்தா தான் பத்துச்சு, அப்பனுக்கு தான்.
அப்ப நீங்க அப்பனுக்கு பிறக்கல? அப்பனுக்கு எந்த வழியில பிறந்தீங்க? முன் வழியா இல்லை பின் வழியா?
புரியுற மாதிரி சொல்றேன், அதுக்குள்ள நோண்டி கேட்கப்படாது, சரிங்களா?
ஆ கரெக்டு. ஆ சொல்லியா சொல்லியா.
புரியுற மாதிரி சொல்றேன். பத்து மாசம் சுமந்து பெத்தது எங்க என் மாமனை காணுமே?
ஆ ஆ
எங்க? சரி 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 சரி.
இந்த முன்னாடி வந்துட்டாரியா?
ஐயோ, அவர் இல்லைன்னா நெஞ்செல்லாம் அடைக்குதே.
பரவாயில்ல. தாய் மாமனா?
தாய் மாமா அவர் இல்லைன்னா பாருங்க, கண்ணு அங்கேதான் போச்சு பாருங்க.
ஓஹோ.
காணோம்னா என் கண்ணு தேடுது மாமா. பத்திரமா உட்காந்துக்காம.
ஆஹா.
இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப எதுல விட்டு எங்க எங்க அப்பால விட்டுருக்கேன்.
ஆஹா. ஆ
இப்ப பத்து மாசம் சுமந்து பெத்தது எங்க அம்மா.
உங்க அம்மா. சரி, புரியுது புரியுது.
நல்லா புரிஞ்சிச்சா? பத்து மாசம் சுமந்தது எங்க அம்மா, பெக்க வச்சது எங்க அப்பா.
சரி, உண்மையாவா?
என்ன உண்மையா வேணா அப்புறம் என்ன?
உன் அப்பா தானா?
ஆமா, பிரஜவம் பார்த்தாரா?
பிரசவம் பார்த்தாரா? நீ தானே பெக்க வச்சாருன்னு சொல்ற.
யோ, இது வே இது வந்து வேற வேலை பார்க்கறது.
வேற வேலை பார்க்கறது அதென்ன வேற வேலை பார்க்கறது?
யோ, அந்த வேலையை சொல்ல முடியாதியா பப்ளிக்கில்.
சும்மா சொல்லியா? நான் மேல ஒருத்தர் வந்து எனக்கு அதை பத்தி தெரியாது என்னன்னு.
ஏன் அதுக்காக எங்க ஏன் அதுக்காக எங்க ஆத்தாளுக்கு அப்ப நீ கூட்டி அந்த ஒட்டுங்கனியா செய்ய விட முடியும்?
நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
செஞ்சாங்க பெத்தாங்க விட்டுருங்க.
என்னையா செஞ்சாங்க?
முதலிரவு அறைக்குள்ள போய் இது பண்ணா பேசாம இதே நல்லா இருப்ப.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஷோ, சங்கடப்படுவா. பொண்ணு உரிச்சு உட்காந்துருக்கு. எங்க அக்கா ரோஸ் கலர் அக்கா, ரோஸ் கலர் ஜாக்கெட் அக்கா சங்கடப்படுமியா?
ஏன் என்ன சங்கட்டம்?
பேசாம இதே நல்லா இருக்கு.
அது யார் யார் ரோஸ் கலர் ஜாக்கெட்டுக்கு அந்த மஞ்சள் கலர் தான் உட்காந்துருக்கு அந்த அக்கா தான் சொன்னேன்.
எங்க
இப்போ இன்னொரு அக்கா சொல்ற அது யாரு?
அதுதான் அது. சரி சரி. ஆ, அதுல என்ன சந்தேகம்?
சரி, இல்லை எனக்கு அந்த சந்தேகம். ஆ வேணுமோ முதலிரவு வரைக்கும் போனாங்க இல்லையா?
முதலிரவு அறைக்குள்ள போய் அப்படி இப்படி செஞ்சு என்னை பெத்துட்டாங்க.
எல்லாரும் அப்படி போக முடியுமா?
எல்லாரும் போக முடியாது, புருஷன் பொண்டாட்டி தான் போக முடியும்.
புருஷன் பொண்டாட்டினா என்னையா?
புருஷன் பொண்டா ஐயோ, புருஷன் பொண்டாட்டினா தெரியலையா?
நான் மேலே ஒருத்தர்.
ஓஹோ, புருஷன் பொண்டாட்டினா ரெண்டு பேரும் தாலி கட்டுறது.
ஓ, தாலி கட்டுறாங்க.
ஆமா, எங்க அப்பா கட்டினாரு, எங்க ஆத்தா இதுல கழுத்துல.
யார் தாலி கட்டினா? எதுல? கழுத்துல.
ஆமா.
சரி, தாலி கட்டினாரு.
ஐயோ கடவுளே, எதுல போய் முடிய போகுது அந்த அளவை சொல்லு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த இடத்துல நான் நிக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆ, அதுக்கப்புறம் தான் செஞ்சு என்னை பெத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? என்ன செஞ்சாங்க?
அட நாராயணா நாராயணா நாசமா போக, செஞ்சு பெத்துட்டாங்கன்னு விட்டுறியா அந்த இடத்த.
சரி, நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா.
சரியா சரியா.
ஆ,
நான் என்ன கேட்கிறேன், எனக்கு என்ன சந்தேகம்னா, தாலி எங்க கட்டினா சொன்னீங்க?
என்ன சந்தேகம்? தாலியை கழுத்துறது அப்புறம் இடுப்பியா கட்டுவாங்க?
நீங்க எங்க பிறந்தீங்க?
பிறந்தது இங்க.
அப்ப கழுத்துல கட்டும் போது அங்கே போய் எப்படி பிறந்தீங்க?
ஓ, கழுத்துல தாலி கட்டினா செஞ்சது இங்க தானையா?
என்னையா செஞ்சாங்க?
சோ பிரச்சனை எப்படியா மாமா?
சரி, அந்த பிரச்சனையை விட்டுறியா.
என்ன என்ன மாமா அப்படி செய்முறை செஞ்சாங்க? செய்முறை செஞ்சா எப்படி மாமா புள்ள பிறக்கு?
செய்வன, அது செய்வன கல்யாணத்துல போய் செய்வன செய்வாங்களா?
செய்வனையா? செய்வனை செஞ்சா கப்பு பூரா கப்பு கப்பு இழுத்துரும். ஆமா ஆமா சரி.
சரி, அது வேண்டாம். இப்ப தாலி கட்டினாங்கன்னு சொன்னீங்கல்ல, தாலி கட்டும்போது எத்தனை முடிச்சு போடுவாங்க?
ஆமா ஆமா. மூணு முடிச்சு போடுவாங்க.
முத முடிச்சு யார் போட்டா?
எங்க அப்பா.
போச்சு, இருமல் வேற வந்துருச்சு.
ஆமா.
ரெண்டாவது முடிச்சு,
ரெண்டாவது முடிச்சு எங்க அத்தை, சொந்தக்காரவுங்க.
மூணாவது முடிச்சு. சரி, முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க போனாங்க?
ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடவா சாமி, பிரச்சனை எப்படியா?
ஏய் சொல்லியா,
ஏயா என்னைய போட்டுக்கிட்டு கஞ்சி காய்ச்சுற, நான் வாங்குற காசுக்கு ஏயா என்னைய போட்டு பாடுற? அவ சும்மா தான் கிடக்குறா, நல்லா இருப்பா. அவளை கூட்டி வச்சு சத்த பேசியா?
நீ சொல்லியா?
ஏன் அவன் என்ன விதைக்கா விட்டுருக்குதியா?
சரி, அதுக்கு சொல்லு என்ன காரணம்?
அதுதான் என்னை எதில் விட்டு முத முடிச்சு போட்டது எங்க அப்பா, எங்க அத்தை, சொந்தக்காரவங்க.
முத அது முத முடிச்சு போட்டது யாரு? ரெண்டாவது முடிச்சு, மூணாவது முடிச்சு. சரி, முத முடிச்சு போட்ட அப்பா அம்மாவும் எங்க போனாங்க?
அந்த முதல்ல வரைக்கும் போனாங்க.
அதுக்கப்புறம் நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா ஆமா
அப்ப முத முடிச்சு போட்ட உங்க அப்பா அம்மா அங்க போய் நீங்க பிறந்தீங்களே, அப்ப ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை ஏன் அங்க போல?
ஆமா. எதுக்குள்ள
அந்த முதல்ல வரைக்கும் அது போய் நீ அத்தைக்கு பிறந்திருப்பீங்கல்ல.
பிறக்கிறது அதை விட்டியா? அவங்க எதுக்கு அதுக்குள்ள போகணும்னு கேட்குறேன்.
அவங்க முடிச்சு போட்டாங்கல்ல.
அவங்க முடிச்சு போட்டா அவங்கள கூட்டி கொண்டு வச்சு செய்வாங்களா?
நீ தானே சொன்ன முத முடிச்சு போட்டாங்க அப்பா போனார் அப்படின்னு.
ஏன் இந்த சொந்தக்கார இருங்க இருங்க, சொந்தக்காரர்களும் போனான்னு சொன்னேன், அவங்களையும் சேர்த்து வேணா கூட்டி வச்சு சொல்லுங்க.
உங்க அப்பா மட்டும் போகும்போது அப்ப அவங்க போகக்கூடாதா? ஆமா, அவங்களும் முடிச்சு போட்டிருக்காங்கல்ல.
ஓஹோ, சொந்தக்காரவுங்க, எங்க அத்தை, எங்க அப்பா, எங்க அம்மா, இவங்க எல்லாரும் சேர்த்து வச்சு முதலிரவு.
ஆ ஆ ஆமா, ஆ ஆ ஆமாயா.
பத்தாவதுக்கு வேணாம் தவிர எங்க வீடியோக்காரர் அண்ணனை வேற மா வேற வேற போயிட்டாரு.
ஆ
அவரை கூட்டி வேணா வீடியோ எடுக்க சொல்லுங்க எப்படி செய்யறதுன்னு. ஏன் ஏன் நீங்க ஓடுக்கிட்டு படுத்துறீங்க? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தெரியாம செய்யறதுயா, சத்தம் இல்லாம செய்யறது.
சரி, அப்படியா அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையை விட்டுறியா? அப்படியா?
ஆ, எங்களுக்கு சொந்தமான இடம்.
யாருக்கு சொந்தமானது? உங்களுக்கு சொந்தமானது.
ஆமா.
அத்தாச்சி இருக்கா?
ஆ, என்னையா இடத்துக்கு சொந்தமான இது இல்லை, அப்புறம் அத்தாச்சி இல்லாம இருக்குமா?
அத்தாச்சி அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
அத்தாச்சி எங்க அண்ணன் வச்சிருக்காரு.
நான் என்னையா கேட்கிறேன், நீ என்னையா சொல்ற?
என்ன கேட்குறிய?
இப்ப யார் வச்சிருக்கா?
இப்போதைக்கு நான் தான் வச்சிருக்கிறேன்.
அத்தாச்சியா?
அத்தாச்சியில இடத்துக்கான பட்டாவை.
பட்டா.
ஆ,
அது என்ன சாதாரண பட்டாவா இல்லை செம்பு பட்டாவா?
ஏ செம்பு பட்டா சாதாரண பட்டால வச்சுக்கிற முடியுமா?
செம்பு பட்டா.
செம்பு பட்டா.
ஓஹோ, அந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது யாரு பட்டா?
ஆ, என் பட்டா.
சரி, அதுவே என் பேருக்கு ஒரு உதாரணத்துக்கு மாறி வந்துருச்சு வச்சுக்கோங்க.
ஆ,
அப்ப அது யார் பட்டா?
உங்க பட்டா.
உன்னிடம் இருந்தால் என்னிடம் மாறி வந்தால், உன்னிடம் இருந்தால் என்னிடம் வந்தால், உன்னிடம் வந்தால் என்ன வருது?
ஏன் பட்டா? உங்க பட்டா. ஏன் பட்டா? உங்க பட்டா. மாறி வந்துடும், அப்புறம் அடி வாங்கிடுவீங்க. வேணாம் விடுங்க, பிரச்சனையை விடுங்க.
சரியா?
ஆமாம், அது வரைக்கும் ஏன் பட்டா ஊம்பட்டான்னா மேற்கொண்டு பிரச்சனை வந்துடும்.
அதான் சொல்லிட்டு அப்புறம் என்ன, அந்த மேலே இருக்கிற அந்த பகுதிக்கு பேர் என்னையா?
ஆமாம் ஆமாம். அது வந்து இது புஞ்ச, இது நஞ்ச.
இந்த அந்த தண்ணிலாம் ஓடுதே.
அங்கே பாருங்க, ஒரே நடவு நட்டுருக்கமா, இது ஊரா நஞ்சை நிலம்.
ஆ ஆஹா ஓஹோ, சரி.
அந்த பக்கம் புஞ்ச. புஞ்சைன்னா வானம் பார்த்த பூமி.
எனக்கு சந்தேகம், அந்த புஞ்சைனா நஞ்சை என்னண்ணா?
இது என்ன சந்தேகம்? புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சதான். இதுக்கு விளக்கம் ஒன்றும் இல்லை, விவரம் ஒன்றும் இல்லை.
என்ன புஞ்சைனா புஞ்ச?
நஞ்சைனா நஞ்ச,
அதாயா புஞ்சைனா என்னையா?
புஞ்சைனா புஞ்சதான்.
இப்போ ஏயா பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி உனக்கு கோவம் வருது?
ஓ, புஞ்சைனா என்ன தன்மை நினைக்கிறீங்களா?
ஓன் சௌகரியத்துக்கு நான் கேட்க முடியாது. நான் என்ன கேட்குறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லு.
புஞ்சையில என்ன விலையும் நினைக்கிறீங்களா?
புஞ்சை ஏ என்ன நாராயணா நீ என்ன சொல்லிட்டு இருக்கா?
என்ன என்னையா கோவ புஞ்சை வருது? ஏயா வெட்டி புஞ்சா? ஆ இல்லை, என்ன கோவ புஞ்சை வருது?
அட நாராயணா நாராயணா,
விளங்கா புஞ்சை வந்துரு. அவன் இருக்கிற ஆத்திர புஞ்சையில ஏயா அவன்
இப்ப நான் என்னையா கேட்டேன்? புஞ்சைனா என்னன்னு தானே கேட்டேன்.
புஞ்சைனா புஞ்சதான், நஞ்சைனா சரியா? மயக்கு புஞ்சைக்கு மண்டை புஞ்சை ஓட்டர் இழுச்சா புஞ்சா சொல்லிக்கிட்டு கிடக்குறீ.
அட நாராயணா
நஞ்சைனா நஞ்சா, புஞ்சைனா புஞ்சைனா, அப்புறம் தேவை புஞ்சை இல்லாமல் கேலி புஞ்சை கேட்டா மரியாதை புஞ்சை கேட்டு போயிரு. இழுச்சா புஞ்சா.
பி ஏயா ஏன் அப்படி?
ஆ ஆ ஆமா, நஞ்சையில என்ன விலைன்னு கேளுங்க, நான் சொல்றேன்.
என்ன உனக்கு என்ன குறை? இப்ப நான் என்ன ஏன் அப்படி கேட்டேன்? அப்படிலாம் கேட்க முடியாதியா.
ஐயா ஐயா, நம்ம தோழி புஞ்ச வரும், அவர்கிட்ட கேளியா நல்லா இருப்பியா?
நான் என்ன கேட்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லியா.
ஆ ஆ போயிட்டு வாங்க, நான் வர சொல்றேன், போயிட்டு வாடா செல்லம், வாங்கய்யா.
அட நாராயணா, என்னாச்சு?
அடே அடே குண்டி வத்தி, அடே ஆல்ரவுண்டுக்காரா, வாடா வாடா, வெளியே இருக்க போனியா? ஆ ஆ
என்ன என்ன கேளுங்க மதவனே.
வாடா வாடா. ஆனா ஓ ஓ ஓ வாய் புஞ்சையை முடிக்கிட்டு ஆல்ரவுண்டு புஞ்சையை வாய்ச்சா வெட்டி புஞ்சா மொகர புஞ்சையா பாரு, மொகர புஞ்சை.
அவர் கேட்டார்ல, நஞ்சனா என்ன புஞ்சனா என்னதுடா?
நானே கடு புஞ்சையில் இருக்கேன். ஆமா, உங்களெல்லாம் வாத்தியாரா? நீங்கள் வாத்தியார், அவன் விளங்காத பையன். ஆ என்னங்க வர சொல்கிறேன் சாமி, வர சொல்கிறேன்.
சரி சொல்லியா. வள்ளி நீ வள்ளி உண்மையான பேரா?
ஆ வள்ளி வந்து என் தங்கச்சி. ஆ காரண பெயர் எடுத்து வந்து வளர்க்கப்பட்டது காட்டுல,
என்ன காரணம்? எங்கிருந்து? அதனால
அதனால வள்ளின்னு வச்சிருக்கிறான்.
காட்டில் எங்கே எடுத்தீங்க?
காட்டுல வள்ளிக்கிழங்கு தோணுன குழியில.
ஓ, வள்ளிக்கிழங்கு தோன்ற குழியில் கிடந்தா வள்ளின்னு போயிருச்சு.
ஆமா ஆமா.
அப்போ உருளைக்கிழங்கு தோன்ற குழியில் கிடந்தா உருளைக்கிழங்குன்னு வைப்பீங்க.
ஆ உருளைன்னு வச்சிருப்பான்,
கருணக்கிழங்கு தோன்ற குழியில் கிடந்தா
கருணைன்னு வச்சிருப்பான்.
பரவாயில்லையா?
ஆ ஆ
சரி, வள்ளி கிழங்குன்னு பேர் வச்சிருக்கலாம்ல.
இல்லை இல்லை, கிழங்கு இல்லை இல்லை, குழி மட்டும்தானே கிடந்துச்சு, கிழங்கு இல்லை.
கிழங்கு இல்லையா? அப்ப கிழங்கு எடுத்தது யாரு?
கிழங்கு ஏமா உனக்கு கிழங்கு எடுத்தது யாருடா?
நான் கேட்கல, அவன் தான் கேட்கிறேன், பாத்துக்க.
ஏலே ஏலே ராதா, ஏலே ராதா, ஏலே உனக்கு கிழங்கு எடுத்தது யாருன்னு கேட்கிறார் சாமி. ஆ சரி சரி. ஆ கிழங்கு எவே எடுத்தான்னு தெரியல சாமி, நல்லா இருப்பிய.
கிழங்கு எடுத்த இல்லையா? கொஞ்சம் ஒன்று எடுக்க.
பிள்ளைய மட்டும்தான் நான் தூக்கிட்டு வந்து கூலி.
சரி, எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம்யா.
அதில் என்ன சந்தேகம்?
இப்போ வள்ளின்னு சொன்னீங்கல்ல, எங்கிருந்து எடுத்தீங்க?
ஆமா.
வள்ளிக்கிழங்கு தொல்லை பள்ளத்தில்.
ஆமா,
பார்த்தது யாரு?
பார்த்தது நான் தான்.
நீங்க தானே? உண்மைதானே?
உண்மைதான்.
பொய் இல்லையே?
இல்ல சாமி, நான் தான்.
பார்த்தது நீங்க. எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிங்க?
அதை பார்த்துட்டேன், அதை பார்த்துட்டேன்.
எதை பார்த்து? கேளியா?
எதை பார்த்து
ஆ, நெளிவு அப்படி இருக்குடா நெளிவு. ஆமா. ஆ ஆ வாடா தங்கம்.
சரி வர சொல்லு, எனக்கு என்ன?
மிச்சரை யார் யாரு மிச்சரு சுண்ட கடலை யார் யார் என்னைய விட்டுட்டு திங்கிறாங்களோ
ஏய், இந்த அண்ணன் கேட்கிறாரு, மிச்சம் நேச்சுக்கு பதில் சொல்லியா?
என்ன கேட்கிறாரு? என்ன கேட்கிறாரு? அவரும்
அதானே. யாருக்கு?
அவர் என்ன கேட்கிறாரு கேளு. நெஞ்சனா என்ன புஞ்சை வழக்கு கேட்கிறாப்புல.
அடே வெட்டி புஞ்ச. நான் என்ன கேட்கிறேன்னா புஞ்சைக்கு என்ன தன்மைனா விளக்கம் எனக்கு விளக்கம் தெரியும்.
ஆ
அவரு அதை சொல்லல, நீ அதை என்ன பதில் சொல்றேன்னு கோவ புஞ்ச வருதுல. நஞ்சைனா என்னன்னா, நஞ்சைனா நீர் பாய்ச்சி விளையக்கூடிய நிலம் நஞ்சை நிலம்.
என்ன மாப்பிள நஞ்சை என்ன?
புரிஞ்சுட்டா வெட்டி புஞ்சா கேளியா? நஞ்சைனா அது, புஞ்சைனா என்னன்னா வானம் பார்த்த பூமி, அதுதான் புஞ்சா.
சரி
ஏ கேட்டுட்டாயா நார புஞ்சா? இதுதான் நஞ்சா புஞ்சைக்கு உள்ள விளக்கம். சரியா சித்தப்பு? சரியா சொன்னா? சிங்கக்குட்டி சும்மா இல்ல.
எப்படி
ஏண்டா சும்மா வாடா வருவீங்க ஒன்னும் தெரியாம.
அப்படி சொல்லுங்க மாப்பிள. நான் சொல்லிட்டேன் மாப்பிள, தமிழ்நாட்டுல மதுரை சங்கத்துல நம்பர் ஒன் பப்புன்னு என் மாப்பிள ஒரு ஆள் தான் சொல்லிட்டேன்.
ஆனா உண்மையிலே உன் சிரிப்பு தான்டா எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எங்க இன்னைக்கு சிரிக்க வச்சாங்க?
ஆமா ஆமா. மாமா டீ சாப்பிட்டீங்களா மாமா? என்ன மாமா? கொக்கோ கோலா நொக்கோ கோலாவா? அப்படி எங்க இருக்கா? இங்கே கடையில் டீ தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லையா மாமா? சரி. ஆ ஏ வாடா வாடா. ஏ படுத்து தூங்குவே. ஒரு மணி நேரமா கூப்பிடு, என்னடி பண்றாங்க?